காளிங்கபுரம்ல இருந்த ராமையா ஒரு அரசாங்க உத்தியோகி. அம்மா இல்லாத பொண்ணு பத்மாவை செல்லம் கொடுத்து வளர்த்தாரு. ஆனா பத்மாவோட படிப்பு சுமார் தான். மூணு தடவை முயற்சி பண்ணி தான் பத்தாம் வகுப்பையே முடிச்சா. மறுபடியும் நாலு முறை முயற்சி பண்ணி தான் பன்னெண்டாம் வகுப்பையே முடிச்சா. தன்னோட கடமையை நிறைவேற்றுறதுக்காக முயற்சி பண்ணி கடகடன்னு பத்து சம்பந்தம் பார்த்து பதினோராவது சம்பந்தத்தை பேசி முடிச்சாரு ராமையா. இந்த விஷயத்த தன்னோட நண்பன் ஜெகன் கிட்ட சொன்னாரு. எதுக்குடா இவ்வளோ அவசரப்படுற, பொண்ணு இன்னும் கொஞ்சம் படிக்கலாம்ல, இப்படி சொன்னாரு நண்பன் ஜெகன். இந்த படிப்பால ஒரு பிரயோஜனமும் இல்லடா, இப்படி சொன்னாரு ராமையா. ஆனா நிறைய வரதட்சணை கொடுக்க வேண்டியதா இருக்குமே. வரதட்சணை இல்லாத வரனா தேடணும். வரதட்சணை வாங்காத சம்பந்தம் எங்கேயுமே கிடைக்கலடா. வரதட்சணை கொடுத்துதான் ஆகணும். நாட்கள் அப்படியே தான் இருக்கு. பிரசாத் நல்லவன் தான். அக்கம் பக்கத்துலலாம் விசாரிச்சு பார்த்தேன். அது இல்லாம அரசாங்க உத்தியோகம் வேற. இப்போதைக்கு பாதி வரதட்சணைய கொடுத்துருக்கேன். மீதிய கல்யாணத்துக்கு முன்னாடி கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கேன். ஒத்துக்கிட்டான். அப்புறம் என்ன, பத்மாக்கும் நல்ல வாழ்க்கை அமையும், இப்படி சந்தோஷமா சொன்னாரு ராமையா. பத்மா சந்தோஷமா இருக்கிறது இருக்கட்டும்டா, நீயும் லஞ்சம் வாங்காத பேர்வழி. கேட்ட பணத்தை கொடுக்க முடியாம கஷ்டப்படுவியோன்னு தான் என் கவலை. என்னவோடா, பத்மாக்காக நான் கஷ்டப்பட தயாரா இருக்கேன். அப்பாவா நான் இதை பண்ணி தானே ஆகணும். உன்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். எல்லாம் பத்திரமா பார்த்து பண்ணு. ஏதாவது தேவைன்னா எனக்கு சொல்லி அனுப்பு, நான் வரேன். கண்டிப்பா சொல்லி அனுப்புறேன்டா. இப்படி சொன்னதுமே ஜெகன் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. இப்படியே நாட்கள் போச்சு. ராமையா எவ்வளவு முயற்சி பண்ணியும் கல்யாணத்துக்கு முன்னாடி மொத்த வரதட்சணையும் கொடுக்க முடியாம போயிடுச்சு. கல்யாண பையன் பிரசாதை கூப்பிட்டு அவனுக்கு புரியுற மாதிரி, இங்க பாருப்பா பிரசாத், என் நிலைமை இப்போ கொஞ்சம் மோசமா இருக்கு. ஆனா எல்லாமே கொஞ்ச நாள்ல சரியாயிடும். இப்போதைக்கு என்னால முடிஞ்சதை கொடுத்துருக்கேன். ரெண்டு மூணு மாசத்துல என் தலைய அடமான வச்சியாவது கொடுக்க வேண்டிய மீதி பணத்தை கொடுத்துடுறேன், இப்படி சொன்னாரு ராமையா. பிரசாதும் இதை புரிஞ்சுக்கிட்டு சரின்னு ஒத்துக்கிட்டான். ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க, இப்படி பெருமூச்சு விட்டாரு ராமையா. பொண்ணு பத்மாவை சந்தோஷமா குடுத்தனம் பண்ண அனுப்பி வச்சாரு ராமையா. ரெண்டு மாசம் இல்ல, ஆறு மாசம் ஆயிடுச்சு. பொண்ணு கிட்டேருந்து எந்த தகவலும் இல்ல. மாப்பிள்ளை கிட்டேருந்தும் எந்த ஒரு தகவலும் இல்ல. தான் ஏற்பாடு பண்ண வேண்டிய பணத்தையும் ஏற்பாடு பண்ணல. கடைசியா ராமையாக்கு பயம் வந்துருச்சு. அந்த பயத்தோடையே, பொண்ணு எப்படி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன். பணம் கொடுக்க இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும்னு கேட்டுட்டு வரேன். இப்படி நினைச்சு வீட்லேருந்து கிளம்பி மாப்பிள்ள பிரசாத் வீட்டுக்கு போனாரு. நல்லவன்னு நினைச்ச பிரசாத் அவரை வீட்டுக்குள்ளேயே வரவிடாம வாசல்லையே நிப்பாட்டி, பணம் கொண்டு வந்தீங்களா இல்லையா? இல்லப்பா தம்பி, பணம் ஏற்பாடு பண்ண முடியல. அப்படியா, அப்பனா நீங்க கிளம்பலாம். இப்படி சொன்னதுமே ராமையா வருத்தத்தோட பொண்ணை பார்த்தாரு. பத்மாவும் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல. என்ன பண்றதுன்னு தெரியாம ராமையா திரும்பி வந்துட்டாரு. எப்படி இதை தீர்க்கறதுன்னே அவருக்கு புரியல. யோசிச்சு யோசிச்சு நெஞ்சே வலிச்சுது ராமையாக்கு. என்ன பண்றது, பணம் என்னமோ அவர்கிட்ட இல்ல. கடைசியா அவரோட நண்பன் ஜெகன் ஞாபகத்துக்கு வந்தாரு. எந்த ஒரு பிரச்சனைய தீர்க்கிறதா இருந்தாலும் என் நண்பன் ஜெகன் கெட்டிக்காரன். சரி, உதவி கேட்டு அவன்கிட்ட போறதுல தப்பே இல்ல. இப்படி நினைச்சு ராமையா ஜெகன் வீட்டுக்கு போனாரு. ராமையாவை பார்த்ததுமே பாசமா வீட்டுக்குள்ள வர சொன்னாரு ஜெகன். நடந்த மொத்த விஷயத்தையும் ராமையா ஜெகன் கிட்ட சொன்னாரு. ராமையா, வரதட்சணை கொடுக்கறதும் சரி வாங்கறதும் சரி ரெண்டுமே சட்டவிரோத செயல். நான் உன்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நீ கேட்கவே இல்லை. யார் என்ன பண்ண முடியும்? அப்படி சொல்லாதடா, ஏதாவது ஒரு யோசனை சொல்லு. இந்த வேதனையை என்னால பொறுத்துக்க முடியல. இப்படி வருத்தத்தோட ராமையா கண் கலங்கிட்டே சொன்னாரு. இத ஜெகன் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாரு. சரி சரி, நாளைக்குள்ள ஏதாவது ஒன்னு யோசிச்சு சொல்றேன், நீ வருத்தப்படாத. கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் மறந்துட்டு ஓய்வெடு. உன் மாப்பிள்ளைக்கு நான் என்ன பண்றேன் பாரு. இப்படி ஜெகன் ராமையாக்கு ஆறுதல் சொன்னாரு. மனசு திடம்படுத்திக்கிட்டு ராமையா தன்னோட வீட்டுக்கு வந்தாரு. அன்னைக்கு ராத்திரியெல்லாம் ஜெகன் தன்னோட நண்பன் ராமையாவோட மாப்பிள்ளைக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுக்கறதுன்னு யோசிச்சுக்கிட்டே படுத்துட்டு இருந்தாரு. மறுநாள் காலையில ஜெகனை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாரு ராமையா. இந்த ஜெகன் எங்க, இன்னும் ஆளையே காணோம். இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறப்போ ஜெகன் ஒரு பையில ரெண்டு லட்சம் ரூபாய் எடுத்துக்கிட்டு ராமையா கிட்ட வந்தாரு. ஜெகனை பார்த்து ராமையா சந்தோஷப்பட்டாரு. ஜெகன் தான் கையில கொண்டு வந்த பைய ராமையா கிட்ட கொடுத்தாரு. இந்தாடா, நீ வருத்தப்படுறத என்னால பார்க்கவே முடியல. இதுல ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு. முதல்ல இதை எடுத்துட்டு போய் உன் மாப்பிள்ளை கிட்ட கொடு. உன் கண்ணு முன்னாடியே அவரையே இதை எண்ணி பார்த்துக்க சொல்லு. அப்புறம் கம்மியா இருக்குன்னு பிரச்சனை பண்ண போறான். இப்படி சொன்னதும் ராமையாவோட முகம் சந்தோஷத்துல ஜொலிச்சுது. அடுத்த நொடியே அவரோட முகம் வாடி போச்சு. கவலையோட, டேய், மறுபடியும் நான் இந்த பணத்தை உனக்கு எப்படிடா திருப்பி தரப்போறேன்? கவலைப்படாதடா, முதல்ல இந்த பணத்தை எடுத்துட்டு போய் உன் மாப்பிள்ளை கிட்ட கொடு.
நான் இந்த பணத்தை ஏற்பாடு பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் பிரசாத். எனக்கு என் பொண்ணு உங்களையும் தவிர வேற யாருமே இல்லை. அதனால என் பொண்ணை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லு. முடிஞ்சா நீ பேசுறத உன் ஃபோன்ல ரெக்கார்ட் கூட பண்ணிக்கோ. எப்படி ரெக்கார்ட் பண்ணணும்னு தெரியும்ல? தெரியாதுடா. ஆனா இது எதுக்குடா ஜெகன்? ஐயோ, சொன்னதை செய்டா. இப்படி ராமையாக்கு மொபைல் ஃபோன்ல எப்படி ரெக்கார்ட் பண்ணணுன்றத சொல்லி கொடுத்தாரு ஜெகன். ராமையாவும் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு போய் பிரசாத் கிட்ட கொடுத்தாரு. மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எதுக்கும் தம்பி ஒரு தடவை எண்ணி பார்த்துக்கோங்க. இப்படி சொன்னதுமே மாப்பிள்ள பிரசாத் பைய திறந்து உள்ள இருந்த பணத்தை எண்ணிக்கிட்டான். அப்போ மரியாதையா, எல்லாம் சரியா இருக்கு மாமா, இனிமே நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. சரிப்பா, பத்திரமா வச்சுக்கோ. பணத்தை கொண்டு போய் உடனே பேங்க்ல டெபாசிட் பண்ணிடு. அதிக பணத்தை வீட்லலாம் வச்சுக்காதீங்க. இப்படி சொல்லிட்டு பொண்ணு பத்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பிரசாத் ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறப்போ யாரோ கதவை தட்டினாங்க. கதவை திறந்து பார்த்தா போலீஸ் நின்னுட்டு இருந்தாங்க. இங்க பிரசாத்னா நீங்க தானா? ஆமாங்க, நான் தான் பிரசாத். நான் inspector Vijay. You are under arrest. இப்படி சொன்னதுமே பிரசாத் அதிர்ச்சி அடைஞ்சான். நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க? நீங்க ஆபீஸ்ல யார்கிட்டயோ மூணு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இப்படி சொன்னதுமே பிரசாத்துக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. பதட்டத்தோட, இல்ல இல்ல, அது ஏதோ உங்களுக்கு தப்பான தகவல் வந்திருக்கு. எல்லாரும் இப்படிதான் சொல்லுவாங்க, எங்க வேலையை நாங்க செய்யணும். த்ரீ not three, நான் இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க வீடை மொத்தம் தேடுங்க. இப்படி பிரசாத் கூட பேசிட்டு இருந்தாரு இன்ஸ்பெக்டர். கொஞ்ச நேரத்துல த்ரீ not three உள்ள இருந்து, சார் கிடைச்சிருச்சு சார், ரெண்டு லட்ச ரூபா புது நோட்டு, இன்னும் தேடினா கூட கிடைக்கும் போல. இப்படி கத்தி சொன்னான். இன்ஸ்பெக்டர் லேசா சிரிச்சிட்டு கோபமா, இப்ப என்ன சொல்றீங்க மிஸ்டர் பிரசாத்? இல்ல சார், இந்த பணம் இது இந்த பணம் எங்க மாமனார் வரதட்சணையா கொடுத்தது, இப்பதான் வந்து கொடுத்துட்டு போனாருங்க சார். இந்த மாதிரி சாக்கெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரியாதா அரசாங்க உத்தியோகத்துல இருந்துகிட்டு வரதட்சணை கொடுக்கறதும் வாங்குறதும் தப்புன்னு? அதனால முதல்ல உங்களையும் அதுக்கப்புறம் உங்க மாமனாரையும் அரெஸ்ட் பண்ண போறேன். இப்படி சொல்லிட்டு பிரசாத் கையில விலங்க மாட்டினாரு இன்ஸ்பெக்டர். பிரசாத் கெஞ்சி கேட்க ஆரம்பிச்சான். இல்ல சார், இல்ல, இது வரதட்சணை இல்ல சார். பின்ன என்னது? அப்படி இல்ல சார், தப்பு நடந்துருச்சு சார். சார் ஏதாவது நீங்க தான் காப்பாற்றணும் சார். ஆனா இதுல இருக்க வேண்டியது மூணு லட்சம் தானே, ரெண்டு இருக்கு. உண்மைதான் சார், அதுல ரெண்டு லட்சம் தான் சார். வேணும்னா எங்க மாமனார் கிட்ட விடுங்க சார், உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க சார். இப்படி கண் கலங்கினான் பிரசாத். இங்க பாருங்க, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ரசீது போட்டு தரேன், நீங்க அபராதம் கட்டுங்க. இப்படி ஒரு ரசீது புக்கை காமிச்சாரு இன்ஸ்பெக்டர்.
வேணாம் சார், எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்னால் அபராதம்லாம் கட்ட முடியாது சார், என்னை காப்பாத்துங்க. சரி, உங்க இஷ்டம், உங்களை ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறப்ப வாங்க. இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. கோபமா பிரசாத் தன்னோட மாமனார் ராமையா கிட்ட வந்தான். மாப்பிள்ள சொன்னதை கேட்டு ராமையா அழ ஆரம்பிச்சாரு. இன்னும் கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்ல மாப்பிள்ள. விடுங்க மாமா, எனக்கு உங்க வரதட்சணையை வேணாம், எதுவும் வேணாம். எனக்கு என் வேலை போயிடுச்சுதே, அதுவே போதும். இப்படி சோகமா மூஞ்ச வச்சுக்கிட்டான் பிரசாத்.
ஆமாப்பா, பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டோம். முதல்ல திருப்பதிக்கு போயிட்டு வரணும்.
இப்படி சொல்லிட்டு பிரசாதும் பத்மாவும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ராமையா தன்னோட நண்பன் ஜெகன் கிட்ட வந்தாரு. டேய், நீ கொடுத்த பணம் என்னோட மாப்பிள்ளைக்கு உதவியாவே இல்லடா, எல்லாம் போச்சு. இப்படி நடந்ததெல்லாம் சொன்னாரு ராமையா. உனக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாதபடி அந்த பணத்தை எப்படி இப்படி சொன்னாரு. அதுக்கு ஜெகன் சிரிச்சாரு. இல்லடா, என் பணம் என்கிட்ட எப்பவோ வந்துருச்சு. இப்போ நீ கொடுக்க வேண்டியது அந்த போலி போலீஸுக்கு கையில கொஞ்சம் காசு, அவ்வளவுதான். இப்படி தான் கொடுத்த பண மூட்டைய காட்டினாரு. அப்போதான் ராமையா தன்னோட நண்பன் தான் மாப்பிள்ளைக்கு எந்த விதத்துல பாடம் புகட்டினாருன்றது புரிஞ்சுக்கிட்டாரு. சந்தோஷமா அந்த போலி போலீஸுக்கு காசு கொடுத்தாரு ராமையா. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஒரு ஊர்ல இருந்த வீரையா ஏழையா இருந்தாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நல்ல காரியங்களை செஞ்சு வந்தான். தினந்தினம் வீரையா ராத்திரி பகல்னு பார்க்காம விறகு வெட்டி கல்யாண வயசுக்கு வந்த தன்னோட மக கமலாவை பார்த்துக்கிட்டான். இப்படி இருக்க யாருக்காவது எந்த ஒரு தேவையா இருந்தாலும் தன்னால முடிஞ்ச உதவிய செஞ்சான். வீரையனோட ஏழ்மைய பார்த்து அந்த ஊர்ல இருந்த புரோகிதர் இறக்கப்பட்டு ஒரு நாள் வீரையனை வழியில பார்த்தப்போ, ஏய் வீரையா, கேட்கலன்னா அம்மா கூட எதுவும் தரமாட்டாங்க. நீ என்னடானா கேட்டாலும் கேட்கலனாலும் எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டே இருக்க. நல்லாதான் இருக்கு. ஆனா நீ இப்படி உதவி செய்யறப்போ ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யலாம்ல, அதை நீ பழக்கப்படுத்திக்கோ, அப்பதான் நீயும் நல்லா இருக்க முடியும். இப்படி தனக்கு தோன்றின இலவச ஆலோசனைய சொன்னாரு. அதுக்கு வீரையா, ஐயா, பலனை எதிர்பார்த்தா நான் செஞ்சது எப்படி உதவியாகும்? நான் செய்யற வேலைக்கு மட்டும்தான் நான் பலனை எதிர்பார்ப்பேன். செய்யற உதவிக்கெல்லாம் அதை எதிர்பார்க்க மாட்டேன். நான் செஞ்ச உதவியை மறக்காம எனக்கு தேவைன்றப்போ யாராவது உதவ வருவாங்கன்றது என் நம்பிக்கை. இப்படி சொல்லி வேற எதுவும் பேச விடாம வீரையா புரோகிதரோட வாயை அடைச்சான். இதை கேட்டு புரோகிதருக்கு கோபம் வந்தது. இவனுக்கு அடிபட்டாதான் புத்தி வரும், நான் ஏன் இவன்கிட்ட இதை சொல்றேன்? இப்படி உள்ளுக்குள்ளேயே வீரையனை திட்டிட்டு புரோகிதர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. நாம மத்தவங்களுக்கு எதிர்பார்க்காம உதவி செஞ்சா ஏதாவது ஒரு நேரம் அவங்க நமக்கு உதவி செய்வாங்க.
புரோகிதருக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் கூட தெரியல. ஏதாவது சொன்னா வேதம் ஓதாதன்னு சொல்றாங்க. இப்படி நினைச்சுக்கிட்டு வீரையன் தன்னோட வேலையை பார்க்க போனான். அதே ஊர்ல ஜெகபதின்னு ஒரு பணக்காரன் இருந்தான். கோடி கோடியா சொத்து இருந்தும் அவன் கஞ்ச பிஸ்னாரி. அவனுக்கு வீரையனோட விஷயம் தெரிய வந்தது. ஜெகபதி அம்மா படுக்க படுக்கையா இருந்தாங்க. தினம் தினம் மருத்துவர்கிட்ட போய் அவங்களோட நிலைமைய சொல்லி அவர் கொடுக்கிற மருந்தை வாங்கிட்டு வருவான். வேற யாராவது இருந்தா பணம் இல்லாம இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஆனா வீரையனா இருந்தா பணமே இல்லாம இந்த வேலையை வாங்கிக்கலான்னு ஜெகபதி யோசிச்சான். தான் கிட்ட வேலை பார்த்த பாபுவை கூப்பிட்டான். டேய் பாபு, உனக்கு வீரையனை பத்தி தெரியுமா? தெரியுங்க ஐயா. போய் நான் வர சொன்னேன்னு கூட்டிட்டு வா. சரிங்க ஐயா. இப்படி சொல்லிட்டு ஜெகபதி வீட்டிலேருந்து கிளம்புனா பாபு. கொஞ்ச தூரம் நடந்து போய் குடிசையில இருந்த வீரையனை பார்த்தான். என்ன பாபு, இந்த பக்கம் வந்திருக்க? ஐயா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு. அப்படியா? என்கிட்ட ஏதாவது வேலை ஆக வேண்டியது இருக்கும், சரி வா. இப்படி சொல்லிட்டு பாபுவோட வீரையா கொஞ்ச நேரத்துல ஜெகபதியோட வீட்டுக்கு வந்தான். மரியாதையா வணக்கம் சொன்னான். வீரையா, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். ஐயா, நீங்க பெரியவர், பெரிய பணக்காரர். உங்க மாதிரி ஆளுக்கு என்னால என்ன உதவி செய்ய முடியும் சொல்லுங்க? எங்க அம்மா உடல்நிலை சரியில்லாம இருக்காங்கன்றது உனக்கு தெரியும்ல? தெரியுங்க ஐயா. அவங்களுக்கு தேவையான மருந்த வைத்தியர்கிட்ட போய் நீ தான் வாங்கிட்டு வரணும். ஐயோ, இது ஒரு உதவிங்களா ஐயா? கண்டிப்பா செய்யறேன். இப்படி சொல்லி அன்னிலிருந்து வீரையா தினம் தினம் வைத்தியர்கிட்ட போய் மருந்து வாங்கிட்டு வந்து ஜெகபதி கிட்ட கொடுத்துட்டு இருந்தான். பணம் செலவில்லாம வேலை நடக்குதுன்னு ஜெகபதி ரொம்ப சந்தோஷப்பட்டான். அன்னில இருந்து வீரையன் கிட்ட இருந்த உதவி செய்யற குணத்தை பயன்படுத்திக்கிட்டு ஜெகபதி தினம் தினம் வீரையனை வச்சு தண்ணி கொண்டு வர்றது, விறகுகளை வெட்டுறது, கடைக்கு போய் பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வர வச்சான். இப்படி வீரையனை ஒரு உதவி செய்யறியான்னு கேட்டு எல்லா வேலைகளையும் வாங்கிக்கிட்டு இருந்தான் ஜெகபதி. ஒரு நாள் வீரையன் தான் மக கமலாக்கு கல்யாண ஏற்பாடு செஞ்சான். கல்யாண செலவுக்கு தான் கிட்ட இருந்தது பத்தாததால வீரையா தனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட உதவி கேட்டான். ஆனா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. சோகமா வீட்டை நோக்கி போயிட்டு இருந்தான் வீரையா. அப்போ அந்த ஊர் புரோகிதரை வழியில வீரையன் பார்த்தான். அவர்கிட்டயும் வீரையா தான் நிலைமைய சொன்னான். புரோகிதரே, பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடு செஞ்சிருக்கேன். சந்தோஷம் தானே, அதையே அவ்வளோ சோகமா சொல்ற வீரையா?
ஐயா, கல்யாண செலவுக்கு பணம் பற்றாக்குறையா இருக்கு. புரோகிதரே, யாரு கேட்டாலும் பணம் இப்ப இல்லைன்னு சொல்றாங்க. வீரையா, உனக்கு உதவி செய்யற சக்தி இந்த ஊர்லயே ஜெகபதி கிட்ட தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் உன் கையால எல்லா வேலைகளும் வாங்கிக்கிட்டே இருக்காரு. அவரை கேட்டு பாரு. இப்படி யோசனை சொன்னாரு. வீரையனுக்கும் அது சரின்னு பட்டுது. உடனே வீரையா ஜெகபதிய பார்க்க போனான். ஐயா வணக்கங்க ஐயா, நான் ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன். இப்படி வீரையன் சொன்னான். உதவி என்ற வார்த்தையை கேட்டதுமே ஜெகபதி உடனே தலையை நிமிர்ந்து பார்த்தான். உதவியா? யார் நீ? ஐயா, என்னங்கய்யா சொல்றீங்க? தினம் தினம் என்ன பார்த்துட்டு தானே இருக்கீங்க. என்னது, தினம் தினம் நான் எத்தனையோ பேரை பார்த்துட்டு இருக்கேன். ஐயா, என்ன நிறைய வேலை சொல்லி செய்ய சொன்னீங்களேய்யா. உங்க அம்மாக்கு கூட மருந்து வாங்கிட்டு வர சொன்னீங்களேய்யா. நீ எங்க அம்மாக்கு மருந்து வாங்கிட்டு வரேன்னு சொன்னல, அவங்களுக்கு உன்னை அடையாளம் தெரியுதான்னு பாப்போம் வா. இப்படி சொல்லி வீரையனை ஜெகபதி தன்னோட அம்மா கிட்ட கூட்டிட்டு போனான். அம்மா, இந்த ஆளை நீ என்னைக்காவது பார்த்திருக்கியா? இப்படி ஜெகபதி கேட்டதுமே அவனோட அம்மா நல்லா கண்ணை திறந்து வீரையனை பார்த்தாங்க.
இவனை எங்கேயோ பார்த்தா மாதிரி தான் இருக்கு. ஒரு நாளு மருந்து வாங்கிட்டு வர சொன்னா முடியாதுன்னு சொல்லிட்டான். அன்னைக்கு மருந்து வாங்கறதுக்கு ஆள் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்ட போது இவனை நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிட்டேன்.
பாத்தியா, எங்க அம்மாக்கு நீ உதவி பண்ணியோ இல்லையோ, ஆனா ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்க.
அது மட்டும் இல்லப்பா, ஒரு நாளு தோட்டத்திலிருந்து வாழை இலைய அறுத்து கொடுக்க சொன்னேன். பத்து இலை தான் அறுத்து கொடுத்தான். இன்னும் பத்து இலை அறுத்து கொடுப்பான்னு சொன்னா தோட்டத்துல வாழை இலையே இல்லைன்னுட்டான். அதுக்கப்புறம் அந்த வாழை இலைக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
இப்படி சொன்னதுமே வீரைய வருத்தத்தோட தலை குனிஞ்சு நின்னான். வந்த வழிய பார்த்துக்கிட்டே போயிடு. போறங்கய்யா, என் வயிற்று பொழப்புக்கு கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற நானு முடிஞ்சப்பெல்லாம் உங்களுக்கும் உங்க அம்மாக்கும் எவ்வளவோ உதவிகளை பண்ணியிருக்கேன். பணக்காரங்களுக்கு உதவி பண்ணா அதுல ஒரு கௌரவம் இருக்கு. அதனால தான் என்ன மாதிரி ஆளுங்களுக்கு உதவி செய்யறதுக்கு எத்தனையோ பேர் போட்டி போட்டு நிக்கிறாங்க. என்ன மாதிரி ஆளுங்க உன்னை ஞாபகம் வச்சுக்கணும்னா நீ ஏதாவது பெரிய வேலை செஞ்சிருக்கணும். ஐயா, செஞ்ச உதவிக்கு என்னை யாரும் பாராட்டணும்னு நான் நினைக்கல. ஆனா செய்யாததுக்கு என்ன நல்லா திட்டுறீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க ஐயா. அதுக்கு தாண்டா நல்ல பாலை திரிய வைக்கிறதுக்கு ஒரு கல் உப்பு போதும்னு சொல்லுவாங்க.
சரிங்கய்யா, அதெல்லாம் எதுக்கு? என்னோட மகளோட கல்யாணத்துக்கு கொஞ்சம் பணம் தேவை. பெரிய மனசு பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. உங்க உதவியை நான் எத்தனை ஜென்மம் ஆனாலும் மறக்க மாட்டேன். இப்படி வீரையன் கெஞ்சி கேட்டான். ஜெகபதி சலிப்பா மூஞ்ச வச்சுக்கிட்டான். நீ முதல்லயே இந்த உதவியை கேட்டிருந்தீன்னா நான் கண்டிப்பா உதவி செஞ்சிருப்பேன். ஆனா இப்போ நீ யாருன்னு எனக்கு தெரியாதே. இப்படி ஜெகபதி சொன்னான். வீரையன் எவ்வளவோ கெஞ்சி கேட்டான். ஜெகபதிக்கு மனசு இறங்கவே இல்லை. வீரையன் மேல கொஞ்சம் கூட இறக்கமே படல. அதனால வீரையனுக்கு ரொம்ப கோபம் வந்து ஜெகபதிய பலார்னு ஒரு அற விட்டான். எதிர்பார்க்காம இப்படி ஒரு அடி விழுந்ததால ஜெகபதிக்கு ஒன்னும் புரியாம நின்னான். வீரையா அங்கேருந்து கோபமா கிளம்பிட்டான். கோபமா தனக்குத்தானே, இந்த ஊர்லயே நான் தான் பெரிய பணக்காரன், எவ்வளவோ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் என்னை யாருமே இப்படி அவமானப்படுத்தினதில்ல, இவனை ஒரு வழி பண்றேன். இப்படி சொல்லி ஜெகபதி பாபுவை கூட்டிட்டு பஞ்சாயத்து தலைவர் சேஷையனை போய் பார்த்தான். வீரையான்னு ஒரு திமிரு பிடிச்சவன் என்னை அரைஞ்சிட்டான். அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கலன்னா ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்களுக்கெல்லாம் மரியாதையே இல்லாம போயிடும். இப்படி சொன்னதுமே என்ன நடந்ததுன்னு கேட்கறதுக்கு பஞ்சாயத்து தலைவர் பாபுவை போய் வீரையனை கூட்டிட்டு வர சொன்னாரு. பாபு வீரையன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறப்போ வழியில புரோகிதரை பார்த்தான். நடந்த விஷயத்த அவர்கிட்ட சொன்னான். நான் இப்பதான் வீரையனோட வீட்டு வழியா வந்துட்டு இருக்கேன். ஒரு பக்கம் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியலையேன்ற வருத்தம், இன்னொரு பக்கம் உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கான் வீரையன். நான் வந்து அவங்க கிட்ட பேசுறேன் வா. இப்படி சொல்லி பாபுவோட சேர்ந்து புரோகிதரும் பஞ்சாயத்து தலைவரை பார்க்க வந்தாரு. புரோகிதர் பஞ்சாயத்து தலைவருக்கு வணக்கம் சொல்லிட்டு, ஐயா, நடந்த விஷயத்த உங்ககிட்ட எடுத்து சொல்லதான் என்ன அனுப்பினான். என்னையா நடந்தது? இப்படி பஞ்சாயத்து தலைவர் கேட்டதும், ஜெகபதிக்கு ஞாபக சக்தி ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட வியாபாரம். ஒரு சிலர் அவருக்கு உதவி செய்வாங்க, ஒரு சிலர் அவர் மேல கையை நீட்டுவாங்க. ஆனா யாரையும் அவருக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. இப்படி புரோகிதர் சொன்னதுமே ஜெகபதிக்கு கோபம் வந்தது. அவன் பேரு வீரையா. அவன் பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடு செஞ்சிருக்கான். பண உதவி வேணும்னு என்கிட்ட வந்தான். கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அரைஞ்சிட்டான். ஐயா, வீரையா இவருக்கும் இவரோட குடும்பத்தாருக்கும் எதிர்பார்ப்பே இல்லாம நிறைய வேலை செஞ்சிருக்கான். ஆனா அவனை இவருக்கு ஞாபகமே இல்லை. ஏதாவது பெரிய வேலை செஞ்சாதான் எனக்கு ஞாபகம் இருக்கும்னு சொன்னாரு. அவன் இவரை அரைஞ்சதால ஞாபகம் வச்சிருக்காரு. அப்படின்னா வீரையன் ஏதோ ஒரு பெரிய வேலை செஞ்சிருக்கான்னு தானே அர்த்தம். பெரிய வேலை செஞ்சவங்கள பாராட்டணும் தானே, அதை குற்றமாவா சொல்ல முடியும்? இப்படி புரோகிதர் சொன்னாரு. அதுக்கு பஞ்சாயத்து தலைவருக்கு மொத்த விஷயமும் புரிஞ்சுது.
ஆனாலும் புரோகிதர் சொன்னது நியாயம் இல்லாததால புத்திசாலித்தனமா பேசுறதால மட்டும் தப்பு தப்பு இல்லாம ஆகாது. வீரையனுக்கு தண்டனை நிச்சயம். இப்படி சொன்னதுமே புரோகிதர் மரியாதையோட, ஐயா, வீரையன் ஜெகபதிக்கு எவ்வளவோ வேலை செஞ்சிருக்கான், எந்த பலனும் இல்ல. அவன் செஞ்ச உதவிக்கு பணம் கொடுத்தவங்களுக்கு தான் அவன் செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்கற அருகதை இருக்கு. இது நியாயம் தானே? இப்படி புரோகிதர் கேட்டதுமே பஞ்சாயத்து தலைவரோட மூஞ்சி சின்னதாயிடுச்சு. வீரையனோட விஷயம் எனக்கும் தெரியும். கிராமத்துல நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கான். அப்படி அவன்கிட்டேருந்து உதவி வாங்கின ஆளுங்கள்ல நானும் ஒருத்தன். அவன் செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்கணும்னா முதல்ல அவன் செஞ்ச உதவிக்கு கைமாறா ஏதாவது செய்யணும். இப்படி சொன்னதால ஜெகபதிக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. ஆனா புரோகிதருக்கு மட்டும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தது. இந்த ஊர்ல அவன்கிட்டேந்து உதவி வாங்கின ஒவ்வொருத்தரும் அவனுக்கு கைமாறா ஏதாவது செய்ய வைக்கிற பொறுப்பு என்னுடையது. இல்லைன்னா ஊர்ல இருக்கிறவங்கள எல்லாரையுமே அவன் அரைஞ்சாலும், என்ன கூட அவன் கடைசியா அரைஞ்சாலும் அதுக்கு தண்டனை கொடுக்கிற அருகதை எனக்கு இல்லை. இப்படி சொன்னதுமே இந்த வார்த்தை ஊர் மக்களுக்கெல்லாம் அற மாதிரி விழுந்தது. எல்லாரும் முன் வந்து வீரையனோட மகளோட கல்யாணத்துக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சாங்க. பஞ்சாயத்து தலைவர் புரோகிதரை பாராட்டுற விதமா பார்த்தாரு. நீ சொன்ன விஷயம் வீரையன் உன்கிட்ட சொல்லி அனுப்பினானோ இல்ல நீயே சொன்னியானோ எனக்கு தெரியாது. வீரையன் வந்திருந்தான்னா இப்படி நடந்திருக்கவே நடந்திருக்காது. நல்ல நேரத்துல வந்து பிரச்சனையை எடுத்து சொல்லி வீரையனுக்கு மட்டும் இல்லாம மொத்த கிராமத்துக்கும் இந்த விஷயத்தை புரிய வச்சு நீங்க ஒரு புரோகிதர்னு நிரூபிச்சிட்டீங்க. இப்படி சொன்னதுமே ஜெகபதி கண் கலங்கினான். வீரையன் அரைஞ்சது என்ன இல்ல, எனக்குள்ள இருந்த திமிருத்தனத்தை, அகங்காரத்தை. அதுக்கு இந்த தண்டனை சரியானதுதான். அதனால வீரையன் செஞ்சது தப்பு இல்ல. இனிமே உதவி செய்யறவங்களுக்கு கைமாறா எதையாவது செய்யணும்னு நான் முடிவு பண்றேன். வீரைய மாதிரி ஆளுங்களுக்கு எப்பவுமே உதவி செய்யணும்னு முடிவு பண்றேன். இப்படி சொல்லி ஜெகபதி அங்கேருந்து கிளம்பி வீரையன் வீட்டுக்கு போய் கை நிறைய பணத்தை கொடுத்தான். வீரையா கிட்ட மன்னிப்பு கேட்டான். அதுக்கப்புறம் ஊர் மக்களோட உதவியால வீரையா தான் மகளுக்கு சிறப்பா கல்யாணத்தை முடிச்சான். இது இவங்க கதை, கன்னத்துல அற. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.